இந்த கைடட் மெடிடேஷன் நம்ம பாடி கூட டீப் கனெக்ஷனை க்ரியேட் பண்ணி நம்ம பாடி பெயினுக்கு மெயின் ரூட் காஸாக இருக்கிற எமோஷ்னல் இஷ்யூஸ், டென்ஷன், டிஸ்கம்ஃபர்ட் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி பாடி பெயின் குறைக்கிறதுக்கும் ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ரொம்ப காமான ஒரு பிளேஸை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம், இல்லைன்னா படுத்துக்கலாம். கண்களை மூடிக்கோங்க. ரொம்ப ஆழமாக ஒரு மூச்சு உள்ளே இழுங்க. மூச்சு வெளியில் விடும்போது உங்கள் பாடியில் நீங்கள் ஃபீல் பண்ணுற டென்ஷன், டிஸ்கம்ஃபர்ட், ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்கள். இந்த டைம் உங்களுக்கான டைம். நீங்கள் பாடியை ஹீல் பண்ணுறதுக்காக உங்களோட பாடிக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ் கொடுக்கறதுக்கான ஒரு டைம். ஸோ உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. இந்த ப்ராசஸை ட்ரஸ்ட் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக இந்த ப்ராசஸ்க்கு சரண்டர் பண்ணுங்கள். இப்போது மறுபடியும் ஒரு ஆழமான ஒரு மூச்சு உள்ளே இழுங்க. மூச்சு ஒரு செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாய்களால் மூச்சை வெளியில் விடுங்க. உங்களோட பாடி ரிலாக்ஸ் ஆகிறத ஃபீல் பண்ணுங்க. இன்னொரு முறை இது மாதிரி மூச்சை உள்ளே இழுத்து வாயால் மூச்சை வெளியில் விடணும். ஒவ்வொரு டைம் மூச்சு உள்ளே இழுக்கும் போதும் ஒரு ஃப்ரெஷ் ஹீலிங் எனர்ஜி உங்களோட பாடிக்குள்ளே போகிறத ஃபீல் பண்ணுங்கள். ஒவ்வொரு டைம் மூச்சு வெளியில் விடும்போதும் உங்கள் பாடியில் ஸ்டோர் ஆகிருக்கிற டென்ஷன், டிஸ்கம்ஃபர்ட், பெயின் எல்லாம் ரிலீஸ் ஆகிறத ஃபீல் பண்ணுங்கள். உங்களுடைய அவேர்னஸ் ஃபுல்லாக உங்களோட பாடியில் எந்தெந்த ஏரியாஸில் பெயின் இருக்கோ அங்கே எடுத்துகிட்டு வாங்க. மேபி நீங்கள் ரொம்ப டைட்டாக ஃபீல் பண்ணலாம், டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணலாம். பட் எதையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்கள். உங்கள் பாடி ஃபுல்லும் ஸ்கேன் பண்ணுங்கள். நீங்களே உங்ககிட்ட கேளுங்க, இந்த பெயின் என்ன மாதிரி எனக்கு இருக்குது? ரொம்ப ஹெவியான ஒரு பெயினாக இருக்கா? ரொம்ப பாடி இப்படி இழுத்து கட்டி போட்டிருக்கிற மாதிரி ஒரு பெயினாக இருக்கா? என்ன மாதிரியான ஃபீல் இந்த பெயின் உங்களோட பாடி கொடுத்துட்ருக்குங்கிறத அப்சர்வ் பண்ணுங்கள். If in case இந்த பாடிக்கு ஒரு டெக்ஸ்சர் இல்லைன்னா ஒரு கலர் கொடுக்கலான்னா அது எப்படி இருக்குங்கிறத அப்சர்வ் பண்ணுங்கள். இப்போது மறுபடியும் உங்களோட பாடி கிட்ட ஒரு கொஷின் கேளுங்க. இந்த பெயின் எனக்கு என்ன மெசேஜ் சொல்ல வருது? இது எதுக்காக நான் இந்த பெயினை நான் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கேன்? நான் ஏன் இந்த சஃபரிங்கை கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கேன்?
என்ன மாதிரியான தாட்ஸ், எமோஷன்ஸ், மெமரிஸ் வருதுங்கிறத அப்சர்வ் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பழைய கடந்த கால ஒரு கஷ்டப்பட்ட ரொம்ப ஹர்ட்டான ஒரு மெமரி உங்களுக்கு வரலாம். இல்லைனா நீங்கள் ரொம்ப சப்ரெஸ் பண்ணி வச்சுட்ருக்கிற எமோஷன் உங்களுக்கு இப்போது கண்ணுக்கு முன்னாடி வரலாம். இல்லைனா உங்களால் சால்வே பண்ண முடியாத ஒரு பெயின், ஒரு இஷ்யூ அது உங்கள் கண்ணு முன்னாடி வரலாம். எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை அப்படியே அக்னாலேஜ் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் ரொம்ப சேஃபான பிளேஸில் இருக்கீங்க, ஒரு சப்போர்ட்டிவான என்விரான்மெண்ட்டில் இருக்கீங்கங்கிறத அக்செப்ட் பண்ணுங்கள். இப்போது மறுபடியும் உங்கள் பாடி கிட்ட இன்னொரு கொஷின் கேளுங்க. ஃபஸ்ட்டு இந்த பாடி பெயினை நான் எப்போ ஃபீல் பண்ண, உங்களுக்கு லாஸ்ட் வீக் நடந்த விஷயங்களோ, இல்லைன்னா லாஸ்ட் இயர் டென் இயர்ஸுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களோ, இல்லைன்னா உங்களோட சைல்ட்ஹுட்டில் நடந்த விஷயங்களோ ஏதோ ஒன்று உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலாம். It's okay, அதை ஃபீல் பண்ணுங்க. அப்போது என்ன மாதிரியான ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்டில் இருந்தீங்க? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு யாரும் இல்லை, நம்மளோட நீட்ஸை எப்போவுமே ப்ரையாரிட்டைஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி என்ன மாதிரியான ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்டோட உங்களுக்கு இருந்ததுங்கிறத ஞாபகப்படுத்தி பாருங்கள். என்ன மாதிரியான எமோஷன்ஸ் உங்களுக்கு வந்தாலும் அதை அப்படியே let them flow, அதை அப்படியே அப்சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் இப்போது உங்களோட பெயின் வந்து ஒரு எனர்ஜெட்டிக் ஒரு பால் மாதிரி உங்கள் பாடியில் இருக்கிறத விஷுவலைஸ் பண்ணுங்கள். இது மேபி ரொம்ப டார்க்காக இருக்கலாம், இல்லைன்னா ஹெவியாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களால் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப குழப்பங்கள் நிறைஞ்சதாக இருக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தாலும் ஓகே, it's okay, fine. இப்போது இந்த எனர்ஜியை உங்களோட கையில், அதாவது உங்கள் பெயினை வந்து ஒரு பால் சைஸுக்கு ஒரு கற்பனை பண்ணி உங்களுடைய பாடியிலேருந்து வெளியில் வந்து உங்களோட கைகளில் நீங்கள் இப்போது ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறதா நினச்சிக்கோங்க. இப்போது இந்த பெயின், இந்த எனர்ஜி கூட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள். எந்த பாடி பார்ட்ல இது வந்துடுது, என்ன பெயின் இது, உங்களுக்கு நெக் பெயினாக இருக்கலாம், இல்லைன்னா கால் வலிகளாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் பாடி பெயின் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து இப்போது உங்களுடைய கை கைகளில் நீங்கள் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கலாம். அந்த பெயின் கூட இப்போ கம்யூனிகேட், என்னுடைய வலி நான் உன்னை உணர்கிறேன், உன்னை நான் புரிஞ்சுக்கிறேன். இத்தனை நாளாக ஜஸ்ட் உன்னை பாடி பெயின், ஒரு ஒரு பாடியில் இருக்கிற ஒரு பார்ட்லேருந்து வந்திருக்கிற பெயின் மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். நீ என்ன லெசன் நீ எனக்கு டீச் பண்ணியிருக்கிற அப்படிங்கிறத நான் கவனம் கொடுக்காம இருந்தேன். ஆனால் இப்போது இந்த பெயின் மூலமாக நான் என்ன லேர்ன் பண்ணிக்கிறேங்கிறத நான் இப்போது கற்றுக்கிறேன். மேபி உங்களோட பாடி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்கலாம், இல்லைனா நீங்கள் ப்ராப்பர் டயட்டுக்கோ இல்லைனா ப்ராப்பர் எக்ஸசைஸ்க்கோ நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அது மாதிரி என்ன மாதிரியான மெசேஜ் உங்களுடைய பாடி உங்களுக்கு கன்வே பண்ணுதுங்கிறத அப்சர்வ் பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் கம்யூனிகேட் பண்ணுங்கள் அந்த பெயின் கூட, அந்த எனர்ஜெட்டிக் பால் கூட.
என்னோட லெசன்ஸ் எல்லாம் நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இனிமேலும் நான் இந்த என்னால் தாங்க முடியாத இந்த பெயினை நான் சுமக்கணுங்கிற தேவையில்லை. நீங்கள் இப்போது என்னோட பாடியிலேருந்து வெளியே வந்துடலாம். மறுபடியும் மூச்சை ஆழமாக உள்ளே இழுங்க, மூச்சை வெளியில் விடுங்க ரிலாக்ஸ்டாக. நீங்கள் மூச்சை எக்ஸேல் பண்ணும்போது உங்கள் கையில் நீங்கள் வச்சிட்ருக்கிற அந்த பெயின், அந்த எனர்ஜெட்டிக் பால் வந்து அப்படியே இந்த காற்றோட காற்றா கரைஞ்சி போகிறதா கற்பனை பண்ணுங்கள். இது கரைய கரைய நீங்களும் உங்கள் பாடியை ரொம்ப லைட்டாக ரொம்ப லேஸாக ஃபீல் பண்ணுறீங்க. இப்போது ஒரு ஒயிட் லைட் யூனிவர்ஸ்லேருந்து உங்கள் மேலே இறங்குறத கற்பனை பண்ணுங்கள். இந்த ஒயிட் லைட் உங்கள் பாடி ஃபுல்லும் கவர் பண்ணுது. உங்களுடைய தலைப்பகுதி, உங்களுடைய முகம், உங்களுடைய மார்பு பகுதி, வயிறு, கால்கள், உங்களுடைய ஃபுல் பாடியை இந்த ஒயிட் லைட் கவர் பண்ணியிருக்கு. இந்த ஒயிட் லைட் உங்கள் பாடியில் ஏற்கனவே வலி இருந்த எல்லா இடத்துலையும் அன்பு, நிம்மதி, அமைதி இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி உங்களுக்கு இன்னும் புத்துணர்ச்சி, நிறைய நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கொடுக்குது. இப்போ மறுபடியும் உங்களுக்கு சொல்லுங்கள், உங்களுடைய பாடிக்கு நான் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கேன். என்னுடைய உடல் வந்து ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே குணமாக்கி என்னை எப்பவும் எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கு. என்னோட எல்லா பெயினையும் நான் ரிலீஸ் பண்ணுறேன். என்னோட லைஃப்பில் ஃபுல் பாசிட்டிவிட்டி, ஹாப்பி, ஹெல்த்தியாக இதெல்லாம் நான் வந்து இன்வைட் பண்ணுறேன். இப்போது உங்களுடைய ரெண்டு கைகளையும் உங்களுடைய ஹார்ட் மேலே வச்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய உடலுக்கு நன்றி சொல்லுங்கள். இத்தனை நாள் நீங்கள் அதை கவனிக்காமல் இருந்திருக்கலாம், பட் this time உங்களுடைய பாடிக்கு நீங்கள் கிராட்டிடியூட் கொடுங்க. எங்கள் கூட சேர்ந்து சத்தமாகவோ இல்லை அமைதியாகவோ நீங்கள் சொல்லிக்கலாம். என்னுடைய உடல் தன்னைத்தானே குணப்படுத்தும் திறன் கொண்டது. நான் அனைத்து வலிகளையும் விடுவிக்கிறேன். நான் நிம்மதி, அமைதி இதை தான் என்னுடைய லைஃப்பில் எல்லா டைமும் நான் சூஸ் பண்ணுறேன். என் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறது. நான் எப்பொழுதும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். இந்த எனர்ஜியை கம்ப்ளீட்டாக உங்கள் பாடி ஃபுல்லும் ஃபீல் பண்ணுங்கள். மூச்சு ஆழமாக உள்ளே இழுங்க, மூச்சு வெளியில் விடுங்க. உங்களுடைய கை கால்களை நீங்கள் அசைச்சிக்கலாம். கைகளை நல்லா ரப் பண்ணி கண்களில் ஒத்திக்கோங்க, உங்கள் உடம்புல ஒத்திக்கலாம். இதே எனர்ஜியோட எப்பவும் ஹாப்பியாக இருங்க.